ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு இங்கே கோயம்புத்தூரில். வந்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஃபுல்லாக மழை பெஞ்சு நின்றுருக்கு இப்போ தான். இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே சூடாக ஒரு பஜ்ஜி பண்ண ஐடியா. வாங்க பஜ்ஜி பண்ண ஆரம்பிக்கலாம். இதான் நம்ம கம்பெனி. இதெல்லாம் பேச்சுலர்ஸ் ரூம் வரிசையாக இருக்குது. பார்த்தீங்களா, இது நம்ம ரூமு. பஜ்ஜி பண்ணலான்ட்டு இருக்கோம். பஜ்ஜி பண்ணிவிட்டு பார்ப்போம்.
பார்த்திங்களா, பஜ்ஜி பண்ண ரெடியாக வச்சுருக்கோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. மாவு, கட் பண்ண கத்திரிக்கோல், மாவு பிசைய சட்டி இருக்குது. வாங்க பண்ண ஆரம்பிக்கலாம்.
காய்ஸ் பாருங்கள், மாவு கொட்டியாச்சு. இப்போ இதை பிசைஞ்சிட்டு நம்ம சட்டியில் போட்டு பஜ்ஜி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி பண்ண போகிற பஜ்ஜி பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி. மாவுலாம் ரெடி ஆகிடுச்சுங்க. பஜ்ஜி பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பஜ்ஜி மிக்ஸ் மாவும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போது நெக்ஸ்ட்டு இந்த வாழைக்காய் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அப்படியே பண்ண ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி சண்டே, எல்லா பசங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கி எழுந்திரிச்ச உடனே அப்படியே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நாங்கள் வாங்கின பார்த்தீங்கன்னா கணேஷ் பிராண்டு பாலாஜி போண்டா மிக்ஸ் இதை வாங்கியிருக்கோம். இரநூத்தம்பது கிராம் தெரியுதா? ஆ, வாங்கியிருக்கோம். போட்டு பார்ப்போம். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணலான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு காளான் சப்ஜி பண்ணலான் இருக்கோம். சண்டே ஃப்ரீயாக ஸோ நாங்கள் அப்போ தான் பண்ண முடியும். பாருங்கள், எல்லோரும் பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திருப்பி எல்லாருக்கும் கோவிடு அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் காய்கறி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லுப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் காய்கறியை கட் பண்ண ஆரம்பிங்க. நானும் அப்படி தான் பண்ணேன். ஒரு பாத்திரத்தில் போட்டு கல் பப்பு நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இப்போது கட் பண்ண போகிறேன். இன்னொருத்தர் பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுறேன் நான் அவருக்கு. அவர் வீடியோவில் வரமாட்டாப்புல, அவருக்கு பிடிக்காது. ஸோ இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
பார்த்தீங்களா, நல்லா தோலை உரித்து ரெடியாக இருக்குது. நம்ம வச்சு உரித்தது பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் உரித்தோம். தோலை உரித்து ரெடியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி வந்து கீழே வரட்டும். வந்தவுடனே நம்ம எடுத்து சட்டியில் போட்டு பஜ்ஜி பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படியே பண்ணிட்டோம்னா வெடிச்சிட்டே இருக்கும். ஸோ தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் கம்மியானவுடனே நம்ம ஸ்டார்ட் பண்ண பார்க்கலாம். பஜ்ஜி வெயிட் பண்ணுங்கள். பசங்க எல்லாரும் சண்டே கண்டு தூங்கிட்டு இருக்காங்க. இது சாகர் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். இது வந்து புச்சனோ தூங்கிட்டு இருக்கான். இப்போ எழுப்பி விடணும். பஜ்ஜி பண்ண உடனே தூங்கி எந்திரிச்சான். இது வந்து எந்திரிக்க போகிறான். எந்திரிச்ச உடனே நம்ம பஜ்ஜி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது தண்ணி காயட்டும், எல்லா பசங்களும் ரெடி ஆகட்டும், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பஜ்ஜி பண்ண. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்காரு இவர். பாரு, நீங்கள் சண்டேவா எல்லோரும் பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் தூங்கி எந்திரிச்சிட்டு பஜ்ஜி பண்ண ஆரம்பிக்கலாம். அது அதுக்குள்ளே தண்ணியும் கொஞ்சம் கீழே வழிஞ்சிரும். கிஸ்கு இந்த தூங்கிட்டு இருக்கான்ல, என் பேர் சன்னு பபுலு தூங்கிட்டு இருக்காங்க, வெக்கப்படுறாங்க. எந்திரிச்ச உடனே நம்ம பஜ்ஜி பண்ண ஆரம்பிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோவிந்தோ எங்கேயும் வெளியே போயிட்டு வந்திருக்காரு இப்போ தான். இங்கே ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஃபுல்லாக ஊற்ற போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கணும். எப்பயுமே நீங்கள் எண்ணெயை ஊற்றும் போது ஃபுல்லாக வைக்காதீங்க. எண்ணெய் ஊற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீ எண்ணெய் ஊற்றும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருங்க, தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்போ எனக்கு எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு இது மாதிரி நீங்கள் சிங்கிள் வச்சுக்கோங்க, குட்டியை வச்சுக்கோங்க சிங்கிளை. இப்போ நம்ம கொஞ்சம் கொதிச்ச உடனே பஜ்ஜி போட ஆரம்பிக்கலாம். பஜ்ஜி மாவு ரெடியாக இருக்குது, ரெடியாக இருக்குது. வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போது இதை எடுத்து இதை கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம அதில் போட ஆரம்பிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கட்டும். இங்கே பஜ்ஜி எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு, ரெடியாக இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி மிக்ஸை மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே போடலாம். இதான் வாழைக்காய். லைட்டாக இப்படி போட்டுட்டு நாலு பக்கம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் நல்லா பண்ணியாச்சு. இப்போ போய் ஆரம்பிக்கலாம். நல்லா வரணும், பார்க்கலாம்.
எப்பயுமே கேஸை குட்டியாக வைங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இன்னொன்று போடலாம். ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் வரேன். பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம போய் இங்கே எல்லாக்கிட்டேயும் கொடுத்து கேட்போம் ரிவ்யூ, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்போம். பசங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
अच्छा है। जो में जो अच्छा है।
ம் thank you. ஆ அச்சா thank you. ம் डालो। अच्छा अच्छा नहीं,
अच्छा है, अच्छा टेस्ट है, अच्छा लग रहा है।
भाई देखो, अच्छा अच्छा नहीं बोलो।
अच्छा है,
एक टेस्ट करेगा।
अच्छा है,
अच्छा है,
खाई को।
अच्छा अच्छा नहीं,
अच्छा
अच्छा है, ओके। अच्छा अच्छा नहीं बोलो।
एक नंबर
अच्छा
पूरा एक नंबर टेस्टी बात है।
ताऊ अच्छा अच्छा नहीं बोलो।
अच्छा अच्छा।
टेस्ट करो, अच्छा अच्छा नहीं
जो कहते हैं में बस गया सुपर नहीं में। ओके
बोलो, अच्छा अच्छा नहीं। हाँ சொல்லுங்க,
ओके ஓகேண்ணா, சூப்பராக இருக்கு.
எடுங்க. ம் எப்படி இருக்கு?
ஓகே.
तो
एक खा के बोलना।
हाँ अच्छा अच्छा नहीं बोलो।
अच्छा है,
अच्छा है, ठीक है, thank you. अच्छा अच्छा नहीं,
टेस्टी अच्छा है।
हाँ thank you. अच्छा अच्छा नहीं बोलो।
अच्छा है, super.
Thank you भाई। अच्छा अच्छा नहीं बोलो।
पूरा अच्छा।
Thank you friends. எல்லாம் பார்த்துருப்பீங்க, பஜ்ஜி ரெடி பண்ணியாச்சு. இப்போது காளான் சப்ஜி பண்ணலான்ட்டு இருக்கோம். எப்படி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். ஹாய்ங்க, காளான் சப்ஜி அதாவது காளான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெளியே போய் கடையில் வாங்கிட்டு வந்தோம் காளானை. வாங்கி அதை புதுசாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு கல்லுப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பொடுசாக கட் பண்ணி சட்டியில் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு மசால் பொடி இதெல்லாம் போட்டு காளானை போட்டு நல்லா வதக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தி பண்ண போகிறோம். சப்பாத்தி கல் வந்து ரெடியாக இருக்குது. சப்பாத்தியும் போட்டாச்சு. ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி சண்டே நல்லா போச்சு எங்களுக்கு. உங்களுக்கும் எப்படி போச்சுன்னு கீழே கமெண்டில் போடுங்க. Thank you guys. இந்த பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பத்து சப்பாத்தி இருக்குது. இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதே மாதிரி காளானும் ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். மொத்தம் ரெண்டு பாக்கெட் வாங்கினோம். ரெண்டு பாக்கெட் வாங்கி ரெண்டையும் போட்டு பண்ணியாச்சு. காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டு பண்ண போகிறோம். சப்பாத்தியை பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. மொத்தம் பத்து இருக்குது. நாங்கள் ரூமில் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருக்கு அஞ்சு அஞ்சு கரெக்டாக இருக்கும். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் உங்கள் ரூம்லையும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளாம் பேச்சுலர்ஸ், நம்மளாம் இப்போயே எல்லாமே ட்ரெயின் ஆகிக்கணும். அப்போதான் தான் மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ண கரெக்டாக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது ட்ரை பண்ணுறது. ஓகேங்களா? சரிங்க. எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி கீழே கமெண்டில் போடுங்க. இந்த மாதிரி வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், வீடியோ நம்ம பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள ஒய்ஃபு அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க.
நீங்களும் ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடலாம். ஓகேண்ணா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.